அந்த ஒரு நல்ல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள் சிம்மராசி. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தைரியத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் சிம்ம ராசிக்காரர்கள். தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடியவர்கள். எப்படிப்பட்ட முடிவாக இருந்தாலும் சுயநலம் இல்லாமல் தன் மனதிற்கு என்ன சொல்லுகிறதோ, தன் மூளைக்கு என்ன சொல்லுகிறதோ, மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லாத அளவிற்கு என்ன நடக்குமோ அந்த மாதிரியான முடிவுகளை மட்டும் எடுப்பவர்கள் தாங்க சிம்மராசிக்காரர்கள். எப்பொழுதும் சிம்ம ராசி தெளிவான சிந்தனைகளை உடையவர்களாக இருந்தாலும் சில இடங்களில் தடுமாற்றம் எல்லாருக்கும் வரதாங்க செய்யும். இறைவன் அப்படித்தான் நம்மளை படைச்சிருக்கான். வேற வழி இல்லாமல் சில இடங்களில் மாட்டிக்கிட்டதோட விளைவு தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏமாற்றத்தெல்லாம் பல மடங்கு சந்திச்சவங்க. கோவக்காரங்கன்னு பேர் எடுத்தாங்க சிம்மராசி. ஆனால் அந்த கோவத்தை இவங்களால தாங்க அவங்க வெளிப்படுத்தவே செய்வாங்க. இல்லைன்னா அவங்க என்றைக்குமே கோவத்தெல்லாம் வெளிப்படுத்தவே மாட்டாங்க, அமைதியாக போகிறவங்க தான். இருந்தாலும் சிலர் கொடுக்கக்கூடிய தொல்லைகள், கூட இருந்துட்டே தேவையில்லாத வம்பு வழக்கில் ஈடுபடுத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு கோபமாக வந்து எல்லாரிடத்திலும் அதை காமிக்க ஆரம்பிச்சதாங்க இப்போல்லாம். அதே போல் ஒரு முடிவு அவங்க எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவு நம்ம என்ன சொன்னாலும் மாற்றிக்க மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு உறுதியான முடிவுகளுக்கு சொந்தக்காரர்கள். இது நாள் வரைக்கும் எவ்வளவோ விரயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. யார் எது கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருந்தவங்க தான் நீங்கள். உங்கள் பேக்கெட்டில் பத்து ரூபாய் இருந்தால் தாங்க உங்களுக்கு மதிப்புன்னு என்னைக்கு தெரிய வருதோ அது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. இது உங்கள் இயல்பான குணங்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் சூரியன் இவங்கள் ராசிநாதன். அதனால இவங்க எப்பயுமே சிறப்பானவர்களாக தாங்க இருப்பாங்க. தனிப்பட்ட ஒரு இடத்துக்கு சொந்தக்காரங்க. ஏன்னா சூரிய பகவான் வேறு யாருக்குமே ராசிநாதன் கிடையாது, சிம்மத்திற்கு மட்டும்தான் ராசிநாதன். அதனால தான் இவங்க எல்லாத்துலேயும் தனித்துவமாக தெரியக்கூடியவர்கள். பிரச்சனையை கண்டு ஓடி ஒளியவே மாட்டாங்க. அதை எப்படி சரி பண்ணணும், சூரியனை மாதிரி ஒரு பனி இருந்ததுன்னா சூரியன் வந்து மறையாது, பனியை தான் கரைச்சி விடும். அதை போல தான் பிரச்சனையை கண்டு இவங்க ஓட மாட்டாங்க, பிரச்சனையை தான் ஓட விடுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் இப்போ சூரியன் இவங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க. நல்ல மாற்றத்தை தரார். எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இப்போ சூரியன் கொடுக்குறார். தலைமை பண்பு வகிக்கக்கூடிய இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறார். ஏதாவது ஒரு வேலை கிடைக்குது, சாதாரணமாக போய் சேருவீங்க, கடைநிலை ஊழியர் மாதிரி சேருவீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா பெரிய ஹை போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பவர் தன்னால் வந்துருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட வேலைகள்லாம் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும், தன்னிச்சையாக இருக்கும், தைரியமாக இருக்கும். சிறப்பான செயல்கள் செய்வதற்கு உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சரியான ஒரு அமைப்பில் இருப்பீங்க. அதே போல் நிர்வாகத்திறன்லாம் உங்ககிட்ட தெளிவாக இருக்கும்.
ஒரு பிளான் போடுறீங்கன்னா அந்த பிளான் பக்காவாக இருக்கும். அதில் வேற யாரும் எதுவுமே கரெக்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கரெக்டாக போடுவீங்க. காரிய சித்தி உண்டாகும். இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல காரியம்லாம் முழுசாக முடியாமல் வேலையெல்லாம் பாதியில் விட்டது, பொருளாதாரம் பல இழப்பு, பேர் கெட்டு போனது, அசிங்கத்தை நிறைய சந்தித்தது, யாரோ செய்த தப்புக்கெல்லாம் உங்களை பலிகடா ஆக்குனது, நிறைய கஷ்டத்தை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. சொல்ல முடியாத கஷ்டம், எதையும் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு இல்லை. ஆனால் அப்பையும் தைரியமாக தான் இருப்பீங்க. அதை ஏன் நான் வெளியே சொல்லிக்கிட்டு என் பிரச்சனை என்னோட போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு சொந்தக்காரர்களாக சிம்மராசிக்காரர் இருந்தீங்க. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்வீங்க. திட்டமிடல் உங்களுக்கு தெளிவாக இப்போ கிடைக்கும். வண்டி வாகனங்கள்லாம் இப்போ புதுசாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனதிற்கு என்ன சரி என்று தோணுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டியும் இருக்குதுங்க. எத்தனையோ பேரிடம் அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்தெல்லாம் இப்போ சரி பண்ணுவீங்க. உங்கள் பேரெல்லாம் கெடுத்து விட்டுருப்பாங்க. அந்த தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாமையே அசிங்கப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாம் மாறுங்க. இந்த மாற்றத்தை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். இது தெளிவான ஒரு வழிவகையை ஏற்படுத்துது. நிதானம் மட்டும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இப்பையும் நீங்கள் நிதானமாக இருந்தால்தான் அந்த உயரத்திற்கு போக முடியும். எடுத்தங்கவுத்தன் முடிவு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் சில இடங்களில் உங்களையும் மீறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தாங்க கொடுக்குறாரு. என்னங்க அஷ்டமச்சனியில் போய் எனக்கு என்னங்க நல்லது பண்ணுவாருன்றீங்களா? எல்லாமே சரியாயிடுங்க. அஷ்டமச்சனியில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஒன்றே ஒன்று தான், சொந்தக்காரங்க பிரச்சனை மட்டும்தான். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போகிற அளவுக்கு பிரச்சனைகளை, வம்பு வழக்கு, தினம் ஒரு பஞ்சாயத்து, இல்லை தேவையில்லாத வாக்குவாதம், இதெல்லாம் ஏற்படுறதுக்கான காலகட்டம். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, நினைத்த காரியத்தை செய்யலாம். எதையாக இருந்தாலும் யோசித்து உத்வேகமாக செய்வீங்க, அது கரெக்டாக இருக்கும். அதே போல் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனைலாம் தீருங்க. கடன்லாம் அதிகமாக இனிமேல் வராது. எக்கச்சக்க கடன் ஏற்கனவே இருக்குங்க, இதுக்கு மேலே வேற வரணுமான்றீங்களா? அதெல்லாம் அடைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடன்லாம் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அப்படியே இருந்தாலும் அதிக வட்டியிலேருந்து கம்மி வட்டிக்கு வருவீங்க. இந்த மாதிரியான அமைப்பை சூரிய பகவான் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறாங்க. இது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையே சந்தோஷம்தான். வாழ்க்கை துணை சரியாக அமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு திருமண யோகமும் உண்டாகுது. வாழ்க்கை துணை சரியான அமைப்பு. ஏன்னா ரொம்ப பேருக்கு சிம்ம ராசிக்கெல்லாம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகுது. ஏன்னா நிறைய நாள் இவங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
எனக்கு ஏற்றது கிடைக்கணும், எனக்கு ஏற்ற வரன் வேணும்னு வெயிட் பண்ணுறீங்க. அதற்கான காலகட்டம் தாங்க இது. சரியான அமைப்பு ஏற்படும். துணை வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதே போல் நிறைய உறவுகள், புது உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சனி பகவான் கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உங்களுக்கு எப்பயாவது சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது இப்போ பெருசாகும். அந்த வாய்ப்பை இப்போ தான் சனி பகவான் கொடுக்குறார். மிச்சப்படி ஒன்றும் இல்லைங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும், மனசு சந்தோஷத்தை கிடைக்கும், தீர்க்க ஆயுள் கிடைக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும், உற்றார் உறவினர்களின் வருகை ஏற்படும், உத்வேகம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். எல்லாத்தையும் சனி பகவான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறாரு. இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குங்க. எதையும் நினைத்து வருத்தப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை கொடுக்குறார். இழந்த சொத்துக்கள் மீண்டு வரும். அதே போல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க இப்போ உங்களுக்கு குரு பகவான் துணையாக இருக்கார். குடும்ப உறவு மேம்படும், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை வரும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவு இல்லாமல் தன்னிச்சையாக நின்னவங்க சிம்மராசிக்காரர் நிறைய பேர். எந்த ஒரு உறவுமே இவங்க பக்கத்தில் இருந்திருக்காது. ஆனால் இப்போ எல்லாம் சேருவாங்க. குழந்தைகளோட சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு தராருங்க. இதுக்கு மேலே என்ன? இதுக்கு மேலே எல்லாம் சரியாயிடுச்சு. பழசை நினைக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். கஷ்டப்பட்டுட்டீங்க, பரவாயில்ல. அதன் மேலே ஏறி நின்று தாங்க படிக்கட்டை தேடணும். கஷ்டம்தாங்க நம்மளுக்கு படிக்கட்டே. எடுத்த உடனே சருன்னு போக முடியாது. மேலே ஒரு புடிமானம் வேணும், படிக்கட்டு வேணும், அது மேலே ஏறி நிற்கணும்னா நமக்கு அந்த கஷ்டத்து மேலே ஏறி நின்று போய்கிட்டே இருங்க. எதற்கும் கலங்காதீங்க. கலங்க மாட்டீங்க, இருந்தாலும் கலக்கம் வரக்கூடாது. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை, உங்கள் குணத்துக்கு தகுந்த வேலை, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்வீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க கிடைக்குது. பெரிய மாற்றம் கிடையாது. இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அப்படிதான். இதனால் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியோ சந்தோஷமோ கிடையாது, பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. அப்படியே நிதானத்தோடு கொண்டுட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா ச அப்படி செவ்வாய் வந்து நமக்கு எந்த வித பாதிப்பும் இல்லைனாலும் சில இடங்களில் இப்படி கொடுத்துருவார். இது நடக்கும்னு கிடையாது, நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இது நடந்தே தான் ஆகுமான்னு எனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் இப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு வந்து உங்களுக்கு மன கஷ்டம், பண கஷ்டம், ரத்தம் வந்து வீணாகிறது, இதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, இதெல்லாம் கொடுக்குறார்.
நித்தியமும் நல்லா இருக்கணுன்றதாலே ஒரு வழிபாடாக இருப்பார் அவர். உங்களுக்கு துணையாக இருக்கிறார். ஏதாவது இனிமேல் எடுத்தங்க முடிவு பண்ண மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க. முதல்ல அதிகமாக கோவம்லாம் வந்திருக்கும், இப்போ எல்லாம் சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க தராரு. பொருளாதார வளர்ச்சிலாம் இருக்குது, செல்வ செழிப்பெல்லாம் இருக்குது, மனசுக்குள்ளே ஒரு தெம்பு தைரியம்லாம் கொடுக்குறார், ஆரோக்கியம் கொடுக்குறார், ஒரு சிறப்பான வழிவகை கொடுக்குறார், அந்தஸ்தை கொடுக்குறார். இப்போ ராகு தசை நல்லா இருந்தால் யோகம், பணக்கார யோகம், கௌரவ யோகம், கொடீஸ்வர யோகம் இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் இப்போ இவர் கொடுக்குறாரு. இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது, கவலையே பட தேவையில்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது. கேது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அரசாங்க உதவிகள் ஏதாவது வேணும்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்குங்க. இல்லை அரசாங்கத்துலேருந்து லோன் கிடைக்கணும் அப்படின்னா கிடைக்கும். அரசாங்க பணிக்கு போகணும், போகலாம். அரசாங்கத்துலேருந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறார். அப்புறம் சத்துருக்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறார். உங்களுக்கு இனிமேல் சத்துருக்கள் தொல்லை இல்லை. உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்கெல்லாம் இப்போ காணாமல் போயிடுவாங்க, இருக்கிற இடமே தெரியாது. அதனால கேதுவால் இனிமேல் நிறைய மாற்றம் வருதுங்க. சரியான அமைப்பை கேது பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் மனசை மட்டும் கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் பொருளாதார வரவு இருக்குது, செல்வ செழிப்பு ஏற்படும், உறவினர்கள் வருகை இருக்குது, ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் சந்திர பகவான் கொடுக்குறாரு. எப்பயும் ஆன்மீகத்து மேலே ஒரு நாட்டத்தை உங்களுக்கு திருப்பி விட்றாரு, ரூட்டு மாற்றி விட்றாரு. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது, தப்பே கிடையாது. மாறுதலுக்கான காலகட்டத்தில் வந்துட்டீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதே போல் சந்திராஷ்டமம் வரும்பொழுது அன்றைய தினத்தை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அது எந்த தினத்தில் வருதுன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதம் மே மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மா இந்த நாட்களை மட்டும் சுப நிகழ்ச்சிகளை வச்சுக்காதீங்க. நல்ல காரியங்கள் எதுவும் செய்யாதீங்க. அன்றைய தினம் அமைதியாக எப்பயும் போல் உங்கள் கடமையை மட்டும் செய்யறதுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத கோபம் வரும், தேவையில்லாத வாக்குவாதம் வரும், சண்டை வரும். அன்றைய தினம் ரொம்ப கொடுமையாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா சந்திரன் அன்றைய தினம் அஷ்டமம் ஆயிடுது. சந்திராஷ்டமத்தை மட்டும் விட்டுடுங்க. இந்த நாட்களே கொஞ்சம் கவனமாக இருங்க. விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. விநாயகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. காலம் முழுக்க உங்களுக்கு நன்மை தாங்க.